அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா விநாயக பெருமானின் வழிபாடு தாங்க. இந்த மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி. இந்த வெள்ளிக்கிழமை வந்திருக்கக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில் நம்ம இந்த முறையில் விநாயக பெருமானை வழிபாடு செய்தால் நமக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியின் அருளும் விநாயக பெருமானின் அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று நம்மளும் வேண்டிக் கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மார்கழி மாதம் என்பது வழிபாட்டிற்குரிய மாதம் என்று நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதாங்க. இந்த மார்கழி மாதம் முழுதும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று விநாயகரை வழிபாடு செய்வார். அதில் குறிப்பாக அரச மரத்தடி விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் ஆண்களும் பெண்களும் பலர் இருக்கிறார்கள். இப்படி வழிபாடு செய்வதன் மூலம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அவர்கள் என்ன வேண்டுகிறார்களோ அதை அப்படியே நிறைவேற்றி கொடுப்பார் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த விநாயகரிடம் எந்த பொருளை வைத்து நம் வழிபட்டால் நமக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பதன் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த ஜனவரி மாதம் 3ஆம் தேதி மார்கழி மாதத்தின் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று வளர்பிறை சதுர்த்தி வந்திருக்கு இல்லையா? சதுர்த்தி என்றாலே அது விநாயக பெருமானுக்கு உரிய நாள் தான் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதுவும் இந்த வளர்பிறையில் வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கு சதுர்த்தி என்பதால் இந்த சதுர்த்தி சுக்கிர சதுர்த்தி என்று நம்ம கூறலாம். இந்த சதுர்த்தி நாள்ல நாம் விநாயக பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் சுக்கிர பகவானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்றே சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரனின் அருளால் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டை ஜனவரி மாதம் 3ஆம் தேதி ராவு காலம் யமகண்டம் இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த வழிபாடு செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய அரச மரத்தடி விநாயகர் அல்லது வன்னி மரத்தடி விநாயகரிடம் செய்தால் விரைவிலேயே பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை அருகில் அரச மரத்தடி விநாயகரோ வன்னி மரத்தடி விநாயகரோ இல்லாத பட்சத்தில் விநாயகரின் ஆலயத்தில் கூட இந்த வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரே ஒரு பொருள் தாங்க. அந்த பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா அச்சு வெல்லம். இந்த அச்சு வெல்லத்தை வச்சுதான் நம்ம இந்த வழிபாடை செய்ய போறோம். 5 அச்சு வெல்லங்களை கடையிலிருந்து வாங்கி கொண்டு நேராக விநாயகர் ஆலயத்திற்கு செல்லுங்க. அச்சு வெல்லத்தை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. கடையில இருந்து வாங்கிட்டு அப்படியே நேரா அரச மரத்தடி விநாயகரின் பாதத்தில் 5 அச்சு வெல்லத்தையும் வைத்து விநாயகர் பெருமானை முழு மனதோடு நினைத்து கொண்டு தங்களால் இயன்ற அளவு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வலம் வந்து விநாயகரை வழிபாடு செய்யலாம். 11, 21, 51, 101, 1001 கூட நம்ம விநாயகரை வலம் வந்து வழிபாடு செய்யலாம். பிறகு அந்த அச்சு வெல்லத்தை எடுக்காமல் அப்படி அங்கே விட்டுட்டு வீடு திரும்பணும். வீட்டிற்கு வரும்பொழுது வேறு எங்கும் செல்லக்கூடாது, எந்த பொருட்களையும் வாங்கக்கூடாது. விநாயகர் பெருமானை பார்த்துட்டு நம்ம வழிபாடு செய்து நேரா நம்ம வீட்டுக்கு தான் வரணும். எந்த கடைக்கு போறதோ இல்லை தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போறதோ அந்த மாதிரி போகக்கூடாது. நேரா வீட்டுக்கு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகரை தரிசனம் செய்யணும். இப்படி வளர்பிறை சுக்கிர சதுர்த்தி நாளன்று விநாயகரின் பாதத்தில் அச்சு வெல்லத்தை வச்சு வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய இக்கட்டான பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதோடு சுக்கிர பகவானின் அருளும் விநாயக பெருமானின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். நமக்கு கோடீஸ்வர யோகம் பெற ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். விநாயக பெருமானுக்கு பிடித்தமான இந்த பொருளை விநாயக பெருமானிடம் வைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு விநாயக பெருமானின் அருளும் கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. முழு மனதுடன் முழு நம்பிக்கையுடன் முயற்சி செய்து பலன் பெறலாம். நம்பிக்கை இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாம். எதுவும் நம்ம பாசிட்டிவா திங்க் பண்ணி ஒரு விஷயத்த செய்யுங்க. கண்டிப்பா நமக்கு பாசிட்டிவ் வைப் தான் நமக்கு கிடைக்கும். எதுவுமே நடக்குமா அப்படின்னு நெகட்டிவ் வைப் நீங்க கொண்டு போகாதீங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணி பாசிட்டிவா செய்யுங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். விநாயகர் பெருமானுக்கு ஒன்றும் நீங்க பெருசா செய்ய போறதில்ல. ஒரு 5 அச்சு வெல்லத்தை கொண்டு போய் அவருடைய பாதத்துல வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு உங்களால் முடிந்த அளவு நீங்க விநாயகர் பெருமானை வலம் வந்து வழிபாடு செய்யுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.